Welcome to Parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான இட்லி தோசைக்கான தொட்டுக்கிறதுக்கான ஒரு chutney recipe தான் இது. இந்த சட்னி தொட்டுக்கிட்டாங்கன்னா நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல நிறையாவே விரும்பி வா வா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, எண்ணெய் நல்லா காயட்டும். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக வறுபட்ட உடனே ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு லேசாக வறுபடட்டும். ஒரு கா சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறின உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாகவே நீங்கள் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு ரொம்ப வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இதுவே நல்லா காரமான மிளகாத்தூள். இந்த சட்னி நல்லா உரப்பும் புளிப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக ஸ்வீட்னஸோடு இருக்கும். நல்லா அந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். போனதுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே வச்சிடுங்க, ஆறட்டும். அதே நேரம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே அதை அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் மாங்காயை நான் தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிடுங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்ட உடனே எடுத்து வச்சுருங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை இலைகளை போட்டு தாளிப்பை சேர்த்து கொட்டிருங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அருமையான மாங்காய் சட்னி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.